கமல்ஹாசனோட ஆக்டிங்ல மணிரத்னமோட டிரெக்ஷன்ல உருவாகிட்டு இருக்க தக்லைஃப் படத்தினுடைய ஷூட்டிங் ஒரு பக்கம் விறுவிறுப்பா போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் இந்த படத்தினுடைய ப்ரொமோஷன் வேலைகளும் நடந்துட்டு இருக்கிறதா தகவலும் வெளியாயிருக்கு. இப்போ அடுத்த லெவல் பணியான டப்பிங்கும் இப்போ போயிட்டு இருக்கு. அதுக்காக கமல் வந்துட்டு இப்போ டப்பிங்கை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க அப்படின்ற நியூஸ் தான் இப்போ ரீசெண்டா வெளியாகிருக்கு. இது பத்தின வீடியோவையும் ராஜ்கமல் பிலிம்ஸ் நிறுவனம் இப்போ சோசியல் மீடியா பக்கத்துல சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃபா கமல்ஹாசன் இதுவரை தான் நடித்த காட்சிகளுக்கு டப்பிங் குரல் கொடுக்கிற காட்சிகள் அந்த ஒரு வீடியோல இருக்கு. அதுக்கப்புறமா சிம்பு அப்படின்னு சொல்லிட்டு பல பேரும் டப்பிங்க்கு பண்ண போறாங்க அப்படின்னு எதிர்பார்க்கவும் பட்டுட்டு இருக்கு. இந்த நிலையில தக்லைஃப் படத்தினுடைய அடுத்த கட்ட படப்பிடிப்பு அயர்லாந்து நாட்டுல நடத்துறதுக்கு திட்டமிட்டிருக்காங்களாம். சில பிரச்சனை காரணமா இப்போ இந்த படத்தினுடைய ஷூட்டிங் கோவாவில நடத்த திட்டமிட்டிருக்காங்களாம். சீக்கிரமாவே கமல்ஹாசன், மணிரத்னம் உட்பட படத்தினுடைய டீம் கோவா போக போறாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. கோவால கமல்ஹாசன், சிம்பு அப்படின்னு சொல்லிட்டு பல பேரோட காட்சிகள் படமாக்க போகுதாம். செப்டம்பர் மாசத்துக்குள்ள இந்த படத்தினுடைய ஷூட்டிங்கை ஃபுல் அண்ட் ஃபுல் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா ரிலீஸ் பண்ண போறதா இப்போ அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிருக்காங்க. கமல்ஹாசன், சிலம்பரசன், த்ரிஷா, அபிராமி, நாசர், அலி ஃபைசல், பங்கஜ் திரிபாதி, அசோக் செல்வன், ஜோஜு ஜார்ஜ், ஐஸ்வர்யா லட்சுமி, வையாபுரி அப்படின்னு சொல்லிட்டு பல பேரும் இந்த ஒரு படத்துல நடிக்கிறாங்க. ஏ ஆர் ரஹ்மான் தான் இந்த படத்துக்கு மியூசிக் கம்போஸ் பண்றாரு.